மாட்டாங்க. ஆனா வந்து ஆண்டு சொல்றாரு, அதான் உன்னை நீ உன் தாயின் தந்தை என்ன பண்ணி வந்து கனம் பண்ணு. நீ அநேக வருஷங்கள் நீ வாழணுமா, அதுக்காக நீ என்ன பண்ணல, போய் நீ ஜிம்மு போய் நீ அதுதான் எக்ஸசைஸ் பண்ண தேவையில்லை, நல்லா சாப்பிட தேவையில்லை, எல்லாம் செய்யுங்க, தப்புன்னு சொல்ல. உன் நீடித்த நாட்கள் இருப்பதற்கு என்ன செய்ய வந்து உன் தாய் தந்தை என்ன பண்ண நீ வந்து கனம் பண்ண. ஹல்லேலூயா. உங்களுக்கு இருக்கா பழக்கம் தெரியல, வந்து ஒரு திருமண நாள் பிறந்த நாள் வந்து அம்மா அப்பா காலில் விழுவாங்க பசங்க. நல்ல பழக்கம் அது. நான் செய்வேன், அது இப்போ பிடிக்கும். ஏன் ஒண்ணு அப்பா அம்மா கால்லனா அந்த பெரியவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு தேவை வந்து, அதுக்காகத்தான். அதான் சொல்றாரு இங்க ஆண்டவர். நீ உபவாசம் சொல்றீங்களே, உபவாசம் அது இல்ல, உங்க வேலை செய்த உபவாசம் கிடையாது. பசி உள்ளவனுக்கு நீ உனக்கு தெரியுது, ஒருத்தன் கஷ்டப்படுறான் உனக்கு தெரியுது, என்ன பண்ணாத உன் மனசாட்சி வந்து அப்படியே வந்து ஓரமா வச்சுட்டு அதை வந்து மன